Hi friends, lunch box என்ன பேக் பண்ணுறதுன்னு தெரியலையா? இதை மாதிரி இந்த ரைஸ் செஞ்சு கொடுங்க. ஒரு சாதம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. வாங்க ரெசிபிக்குள்ள போகலாம். அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா வந்து க்ளீன் பண்ணி அதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது ஒரு டம்ளர் வந்து நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் சீரக சம்பா எடுத்துட்டாலும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சல புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் அந்த பேஸ்ட்டு சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிய வதங்கினதுக்கப்புறம் இது கூட ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்து ஒரு மூணு விசில் விட்டு இறக்குங்க. நல்லா கம கமன்னு புதினா புலாவ் ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.